அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சொல்கிறது வந்து வெத்தலை. இப்போல்லாம் கிளைமேட்டு சரியில்லாதனால அதிக சளி பிடிக்குது. தொண்டையில் வந்து சளி கட்டிக்குது அதிகமாக. அதனால் மூச்சு விட்றதுக்கு ரொம்ப திணறாங்க குழந்த. மழை வந்து ரொம்ப இதாக இருக்குது. சளி வந்து ரொம்ப தொண்டையை கட்டிக்குது. அதனால் இந்த வெத்தலை வந்து நம்ம ஒன்றை வந்து யூஸ் பண்ணுறது சொல்கிறேன். வெத்தலை காம்பை நம்ம எடுத்துக்கணும். காம்பை எடுத்துக்கணும், முனியை எடுத்துக்கணும் நம்ம. ஏன்னா ஒரு மாதிரி காரமாக இருந்தால் சில பேருக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் இதை எடுத்துக்கிட்டோணும். ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு 5 மிளகு. இதை வச்சு நம்ம மடிச்சிடணும். நாலாக மடித்து வச்சுக்கணும். இதை வந்து நம்ம காலையில் ஒரு வேளையும் நைட்டு ஒரு வேளையும் சாப்பிட்ணும். இதை நம்ம வந்து வாயில் வைக்கும்போது வந்து ஒரு மாதிரி காரெல்லாம் இருக்கும், ரொம்ப எரிச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நடுவில் வெத்தலையை மென்று கீழே துப்பிடக்கூடாது. அந்த உமிழ்நீரை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே போக போக அந்த சளி வந்து கரைஞ்சிரும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு 3 முறை பண்ணுங்க. ரொம்ப நல்லது. சளிக்கு வந்து ரொம்ப பயனுள்ளது. வாய் துர்நாற்றம் அதெல்லாம் இருக்காது. மிகவும் பயனுள்ளது. இதை வந்து பயனடைஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு எப்பயுமே வேணும். நன்றி, வணக்கம்.